Middeniya, Tangalle, Kandana, Norwood ஆகிய பிரதேசங்கள்ல தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான அந்த மூலப்பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றது. வகை தொகையின்றி பாரிய அளவுல இந்த அளவுக்கு வரலாற்றிலேயே இவ்வளவு இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான அந்த ரசாயன பொருட்கள் வந்து கண்டுபிடிப்பது இதுதான் முதல் தடவையாக காணப்படுகின்றது. எனவே இதை வந்து பார்க்கும்பொழுது இலங்கையில வந்து ஐஸ் மிகப்பெரிய அளவுல பாரிய வகையில் வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது அப்படின்றத வந்து கண்கூடாக வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா கந்தானையில ஒரு வீட்டுல மிகவும் சூட்சுமமான முறையில பூஞ்செடிகளுக்கு அதை உரம் போடுவது போன்று சுற்றி ஒரு அழகு சாதன பொருட்கள் போன்று இந்த கிறிஸ்டலை வந்து மறைத்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அக்கம் பக்கத்தினர் வழங்கிய அந்த தகவலின் பிரகாரம் இந்த தினம் நூறு கிலோ வரை வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தங்காலையில, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேயுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அம்பாந்தோட்டை தங்காலையிலும் பாத்தீங்கன்னா வகை தொகையின்றி பாரிய அளவுல வந்து இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான கிறிஸ்டல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக இலங்கையில மிகப்பெரிய ஒரு மாஃபியா வந்து குழு வந்து செயற்பட்டு இந்த ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருகின்றது. கடந்த வாரம் பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவில இருந்து இந்த பாதாள உளவு குழுவினுடைய தலைவர் கெசல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு தொடர்ச்சியாக அவரிடம் நடத்தக்கூடிய இந்த விசாரணையின் பிரகாரம் இந்த விடயங்கள் அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இது அனைவருக்கும் தெரிந்த விடயங்கள். இப்பொழுது தெரியாத சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்றதுக்காக இந்த காணொலியிலிருந்து பகிர்ந்து கொள்கின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் நோர்வூட் பிரதேசத்துல வந்து போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவல் வந்து வருகின்றது, அழைப்பு வந்து வருகின்றது. இப்படிதான் இரண்டு பேர் வந்து ஒட்டோவுல வந்து ஐஸ் போதைப் பொருளை வந்து கடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா செயற்பட்ட போலீசார் வந்து வீதி தடைகளை ஏற்படுத்தி அந்த ஆட்டோவுல சென்ற அந்த இளைஞர்களோடு இணைந்து போதைப் பொருள், அதாவது ஐஸ் போதைப் பொருளை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. இதன் மூலம் தெரியக்கூடிய விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்களா இருந்தால், குறிப்பாக மலையகம் வரைக்கும் இந்த ஐஸ் போதைப் பொருள் அப்படின்ற விஷயம் வந்து பரவி இருக்கின்றது, வியாபித்திருக்கின்றது. மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் சொற்பமானது, குறைவானது. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த வீடுகள்ல கொழும்புகள்ல வேலை செய்யறாங்க, வெளியிடங்கள்ல வேலை செய்யறாங்க, வெளிநாடுகள்ல மத்திய கிழக்கு நாடுகள்ல வந்து வேலை செய்யறாங்க. அதுல தோட்ட தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய பிள்ளைகளை நோக்கி அவர்களிடம் இந்த வியாபாரத்தை நடத்துவதற்காகத்தான் இப்படியான விடயங்கள் வந்து நோர்வூட் வரைக்கும் வந்து சென்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக நான் வந்து சில விஷயங்களை நேரடியாக உடைச்சு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக மலையத்துடைய மிக முக்கியமான சில அரசியல்வாதிகளாக இருந்தவருடைய பெயர்கள் அப்பொழுது காரசாரமாக பேசப்பட்டது, இலைமறை தலைமுறையாக வந்து பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது இன்றைய தினம் இந்த நோர்வூட் இளைஞர்களின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த போதைப் பொருள் மூலமாக மலையகத்துல அவர் ஏலவே இந்த விடயத்தை வந்து செய்திருக்கிறார் அப்படின்றது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே இதன் மூலமாக தொடர்ச்சியாக இலங்கையில மிகப்பெரிய ஒரு அரசியல் கும்பல், அரசியலில் ஈடுபடக்கூடிய ஈடுபட்ட சிலருடைய வெட்ட வெளிச்சமான உண்மைகள் வெளியில் வரப்போகின்றது அப்படின்னு தான் நூறு விதமான உண்மையாக காணப்படுகின்றது. பாத்தீங்கன்னா இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ, அதாவது நாமல் ராஜபக்ஷ எம்பி அவர்களுக்கு சேறு பூசும் விதமாகத்தான் இப்படியாக வந்து இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறது மாதிரி பஸ் ஆக்சிடென்ட் மறந்துட்டாங்க, செம்மணி போதை கோழியை வந்து மறந்துட்டாங்க. எனவே இப்படியான நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான் இந்த விடயத்தை வந்து அரசாங்கம் வந்து கையில் எடுத்துக்கொண்டு ஒரு நாடகம் ஆடுகின்றது என்பதாக வந்து சில பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சி உறுப்பினர்கள் உட்பட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக எஸ் எல் ஏ பி, அதாவது மொட்டு கட்சியினுடைய சில உறுப்பினர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திஸ்ஸ குட்டியாராச்சி அவர்கள் வந்து குறிப்பிடும் பொழுது, உண்மையாகவே நாமல் ராஜபக்ஷ அவருடைய அந்த பலத்தை அடக்குவதற்கான ஒரு செயற்பாடு. அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து ஜனாதிபதி ஆகிவிடுவார். எனவே அவருக்கு சேறு பூசுவதற்காகத்தான் இப்படியான செயற்பாடுகளை வந்து அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றது. எனவே வந்து இதெல்லாம் விடுத்து போட்டு மக்களுடைய பிரச்சனையை வந்து நீங்க வந்து பார்க்க வேண்டும் என்பதாக வந்து கருத்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் சஜித் இன்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வந்து மேற்கொண்டிருந்தார் அவருடைய கட்சி அலுவலகத்துல. அவர் சொன்ன விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அரசாங்கம் இரண்டு கண்டெய்னர்களை வந்து ஜனவரி மாதத்துல வந்து விடுவித்திருக்கின்றது. எனவே அந்த கண்டெய்னர்களை தான் இந்த ஐஸ் போதைப் பொருள் வந்து வந்திருக்கின்றது. எனவே இந்த ஐஸ் போதைப் பொருள் இறக்குமதிக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள் தான் காரணமாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அது சரியான விதத்துல வந்து பரிசோதனை செய்யாத நிமித்தம் தான் இப்படியாக பல வகைத்தொகை இன்றி பல ஐஸ் போதைப் பொருளுடைய மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுவதாக வந்து கூறியிருக்கிறார். அரசாங்கத்தின் மீது வந்து அவர் குற்றம் சுமத்திருக்கிறார். எனவே உண்மையா பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் இப்படியாக நாட்டில் நடைபெறக்கூடிய ஊழல்கள் உட்பட பல அரசியல்வாதிகளை வந்து உள்ள தூக்கி போடுறதுல இருந்து நிறைய பேருடைய விடயங்கள் வந்து வெளியில் கொண்டு வரப்படுகின்றன. எனவே இப்பொழுது அரசாங்கம் சரியான விதத்துல பயணித்துக் கொண்டிருக்கு அப்படின்றதுல பொதுமக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் சில தோல்வியடைந்த தோல்வி பயத்திற்கூடிய சில அரசியல்வாதிகள் தான் பொய்யான பிரசாரங்களை மக்கள் மத்தியில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, தங்காலையில இப்படியான அந்த ஐஸ் போதைப் பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, இது முன்னாள் ஜனாதிபதி கோட்டை என்பதை ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்.
இது யாரா இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுங்கள். இது நாங்கள் வந்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் என்பதாக வேண்டி வந்து கேட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு பிரச்சனையாக எதிர்காலத்துல இந்த ஐஸ் உற்பத்தி வந்து ஐஸ் ஃபேக்டரி இலங்கையில வந்து உற்பத்தி செய்யறது வந்து மூலமாக ஏற்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துடைய செயற்பாடு மிகச்சிறப்பா இருக்கு. அதாவது போதைப் பொருள் வந்து ஒழிக்கிறதுக்கு சரியான விதத்துல வந்து அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு போறார்கள் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நேற்று தினம் பார்த்தீங்களா அந்த மிக முக்கியமான ஒரு கருத்து வந்து அரசாங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐஸ் போதைப் பொருள், ஐஸ் உற்பத்தியாளர்கள், பாவனையாளர்களுக்கு எதிராக சரியான ஒரு சட்ட திட்டங்களை கொண்டு வந்து சட்டத்திட்டங்களை வெகு விரைவில் உருவாக்கி அவர்கள் வந்து பிணையிலேயோ வெளியிலேயோ எந்த வகையிலும் வெளியில் வர முடியாத அளவுக்கு ஒரு சட்டத்தை இயற்றப் போகின்றோம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை சொன்னதுதான் தாமதம். இப்பொழுது நிறைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அப்படியே வெகுண்டு எழுது, இப்பெல்லாம் அவர்கள் செய்ய முடியாது, மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு என்பதாக வந்து பல விடயங்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுதான் இலங்கையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. எது எப்படியோ இப்பொழுது மிகப்பெரிய ஒரு ஐஸ் போதைப் பொருள் கும்பல் ஒழிப்பதற்கான, அவர்களை கைது செய்வதற்கான ஒரு பாரிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் அனைவரும் நிச்சயமாக வந்து இந்த விடயத்துக்கு பாராட்டு தெரிவிக்கிற மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்களையும் இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் கூறிக்கொள்ள வேண்டிய கடப்பாட்டில் இலங்கை மக்களாக இருக்கின்றோம். ஏனால் எதிர்காலத்தில் அழிய போறது வந்து எதிர்கால சந்ததியினர், அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய உடல், அவர்களுடைய எதிர்காலமாக தான் காணப்படுகின்றது. எனவே அதற்கு எதிராக யார் செயற்பட்டாலும், யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படவே வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றத நான் கூறிக்கொண்டு, எனவே நாளை தினம் நான் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் இலங்கை மிக முக்கியமான பல விடயங்களை வந்து சந்திக்க போகின்றது. அப்படியான விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் மலையகத்துல மிகப்பெரிய ஒரு அரசியல் கும்பல் உள்ளே போக போகின்றது அப்படின்றத எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றதையும் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.